Meezantv யில் Tamil பேசும் உள்ளங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி மகாவலி கங்கையில தன்னுயிரை பணயம் வைத்து ஒரு பெண்ணுயிரை காத்த ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய வீரதீர சாதனை தான் இன்றைய காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கதையின் கதாநாயகன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 24 வயது மதிக்கத்தக்க இளம் வாலிபன். கடுகஸ்தோட போலீஸ் நிலையத்துல ஒரு கான்ஸ்டபிள் நிலையில பணிபுரிகின்ற ஹேரத் என்பவர்தான் இந்த தியாகத்திற்கும் இந்த புகழுக்கும் இந்த வீர தீர செயலுக்கும் சொந்தக்காரர். வழமை போன்று தனது போக்குவரத்து பணியை ஆரம்பிச்சாரு ஹேரத். மதியம் 1 மணிக்கு பிற்பாடு. அன்றைய நாள் வந்து 2025 4ஆம் மாதம் 10ஆம் தேதி கட்டுகஸ்தோட பழைய பாலத்துக்கு பக்கத்துல அந்த வாகன நெரிசல்களை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில மும்முரமாக வெயில் பார்க்காது வெக்கை பார்க்காது தனது பணியை செவ்வனே துரு துருன்னு செஞ்சு கொண்டிருந்தாரு இந்த இளம் போலீஸ் அதிகாரி. இந்த தருணத்துல திடீரென ஒரு யுவதி வந்து அந்த பழைய பாலத்தின் மேலே ஏறி திடீரென குதிக்கிறத இந்த போலீஸ் அதிகாரி ஹேரத் அவங்க பாக்குறாங்க. இதுல தனது பணி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலீசார் அந்த நேரத்துல வாகன நெரிசலை கட்டுப்படுத்துறதும் ஒழுங்குபடுத்துறதுதான் இவங்களோட பணி. ஆனா இந்த போலீஸ் அதிகாரி ஒரு உயிர் அதை காப்பது இதை விட மிக முக்கியமான ஒரு பணி அப்படின்ற ஒரு விஷயத்தை சுதாகரிச்சு கொண்டு உடனடியாக ஓடி போய் பாலத்தின் அருகே வந்து ஷூ ரெண்டையும் திடீர்னு கலட்டி போட்டு அவருடைய காக்கி சட்டையை ஓரமாக வச்சு போட்டு அந்த பெண் குதிச்ச இடத்துல இவரும் குதிக்க ஆரம்பிக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு போராட்டம். அந்த பெண்ணை பிடிச்சாச்சு, பாதுகாக்கணும், வெளியில் கொண்டு வரணும். தனி மனுஷனா நீருக்குள்ள தன் உயிரை கூட துச்சமாக மதித்து அந்த பெண்ணுடைய உயிரை காக்கணும் அப்படின்ற ஒரு துணிகரமான செயலை அவர் செய்ய ஆரம்பிக்கிறது. அந்த போராட்டம் மிக பயங்கரமாக இருந்திருக்கும். தனியாளா தூக்கி கொண்டு கரையோரமா வந்து வெளியில் எடுத்து பத்திரமாக அந்த பெண்ணை வைத்தியசாலைக்கு அனுப்பி வச்சதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு சாதனையாக மட்டுமல்ல, இலங்கை வரலாறுல போலீஸ் துறைக்கு கிடைச்ச மிகப்பெரிய கௌரவமாகவும் கீர்த்தியாகவும் மட்டுமல்ல, இந்த நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு கீர்த்தியாக இந்த ஒரு செய்தியை பார்க்குது. ஏதோ ஒரு அவசரத்துல ஒரு ஆத்திரத்துல ஒரு பெண் அதுல குதிச்சாச்சா, வேடிக்கை பார்க்குற இந்த உலகத்துல சுயநலமே தலை தூக்கி இருக்கிற இந்த காலகட்டத்துல தான் வாழ்க்கையை கூட துவங்கல்ல, ஒரு கனவுகளோட இந்த துறைக்கு வந்தாச்சு, இது நம்மளோட பணியிலே என்று வேடிக்கை பார்க்காம மனித நேயத்தோடு தன் உயிர் என்ன ஆனாலும் பரவாயில்ல, முதல்ல கடிச்சா என்ன, மூச்சு திணறினால் என்ன, அதெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. இப்போதைக்கு நாம் செய்ய வேண்டிய தியாகமும் ஒரு மனிதாபிமான உதவியும் தான் இந்த பெண்ணை காப்பாற்றணும் அப்படின்ற உணர்வும் எங்கிருந்து வந்ததோ தெரியல, யார் பெற்ற குழந்தையோ தெரியல. உண்மையிலே இந்த போலீஸ் சேவைக்கு உண்மையிலே மிக மிக பொருத்தமான ஒரு போலீஸ் அதிகாரியாகத்தான் இந்த சார் ஹேரத்தை Meezantv பார்க்குது. சினிமால அதை பார்ப்பீங்க, காக்கி சட்டைக்குள்ள ஒரு ஹீரோ. ஆனா போலீஸ் திணைக்களத்துக்குள்ள ஹீரோக்குள்ள ஒரு காக்கி சட்டை என்ன, காக்கி தொழிலையே தர்மமாக கொண்டு வாழுகின்ற இது போன்ற போலீஸ் அதிகாரிகள் வாழ்த்தப்பட வேண்டும். இன்னைக்கு போலீஸ் துறையில பயங்கரமான விமர்சனங்கள் வந்திருக்கிற இந்த காலகட்டத்துல இப்படியான போலீஸ் துறையில இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மீண்டும் இந்த போலீஸ் துறைக்கு ஒரு கீர்த்தியை வாங்கி கொடுக்கிற மாதிரியும், கடந்த காலங்களில் போலீசார் மீது இருக்கின்ற விமர்சனங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு சாதாரண விமர்சனங்கள் கிடையாது. பட்லாந்தில் ஒரு வதை முகாம் போலீசாரனுடைய அனுசரணையோடு நடந்ததை பார்க்க முடியுது. டக்ளஸ் பீரிஸ் அதுக்கு பொறுப்பாக இருந்தார். 60,000க்கும் அதிகமானவங்க படுகொலை செய்யப்பட்டதாக எல்லாம் கடந்த காலத்துல பார்க்க முடிந்தது. பாதுகாப்பு பிரிவினரால் தடுக்க முடியுமான, தவிர்க்க முடியுமான ஒரு பாஸ்கு பிரகார ஈஸ்டர் தாக்குதல் 272 பேர் படுகொலை செய்யப்பட்ட மாதிரி சம்பவங்கள் நடந்த இந்த நாட்டில் தன் உயிரை பணைய வைத்து ஒரு உண்மையான காவல்துறையின் காவலன், மக்கள் காவலன் ஒருத்தர் இந்த துறையில இருக்கிறார் என்றது பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக Meezantv பார்க்குது. வர்த்தகர் சியாம ஞாபகம் இருக்கும் இல்லையா? படுகொலை செஞ்சதுல சம்பந்தப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதி டிஐஜி வாஸ் குணவர்தன, அவரோட சேர்ந்து இன்னும் 4 போலீஸ் உத்தியோகத்தர். இதெல்லாம் ஒரு வெட்கக்கேடாகவும் தலைகுனிவாகவும் போலீஸ் நிர்வாகத்துல பார்க்கப்பட்ட நேரத்துல 24 வயதுடைய துடிப்பான ஒரு வாலிபன் தன்னுயிரை பணைய வைத்து ஒரு பெண்ணை காத்ததுன்றது வந்து வாழ்த்துக்குரிய விஷயமாக Meezantv பார்க்குது. மடவள வாலிபர்கள் 10 பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த கோர சம்பவம் நடத்தியது யாருன்னு தேடி பார்த்ததுல நீதிமன்ற குற்றவாளியால கருதியது இராணுவ வீரர்களை. பல இனக்கலவரங்கள் திகன, அழுத்கம, தர்கா நகர் போன்ற இனக்கலவரங்களை பார்க்க முடிந்த ஒரு விஷயம் தான் வந்து பாதுகாப்பு தரப்பினருக்கு முன்னாடி சில பாதுகாப்பு தரப்பினரை இங்கு வந்து அடிங்கன்னு சொல்லுகின்ற காணொலியெல்லாம் நாங்க பார்த்தோம். போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஹோட்டலுக்கு முன்னால ஷூட் பண்ணதுல படுகொலைக்கு ஒரு படுகொலையை திட்டமிட்டாரு, சூழ்ச்சி செஞ்சாரு ஒரு குற்றச்சாட்டுல மிகப்பெரிய ஒரு பொசிஷன் பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை என்பதும் மக்களுக்கான பாதுகாப்பை வழங்குகின்ற காவல்துறை என்பதனுடைய முதற் பிரஜை போலீஸ் மா அதிபராக இருந்தவர் பல தினங்கள் ஜெயிலில் உட்கார்ந்துட்டு வெளியே வந்த இந்த சூழல்ல தான் எடுக்கின்ற ஊதியத்து, தான் எடுக்கின்ற சம்பளத்துக்கு அல்ல, அதை தாண்டி என் கடமையாக நினைத்து பிறர் துயர் துடைக்கோணும் அப்படின்ற ஒரு உணர்வோட தன்னுயிரை பணயம் வைத்து அந்த ஒரு செயலை செஞ்ச ஒரு விஷயம் வந்து உண்மையில புகழ வேண்டியது, பாராட்டுக்குரிய விஷயமாக Meezantv பார்க்குது. அன்புக்கும் உதவிக்கும் எல்லைகள் கிடையாது என்பதற்கு இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகவும் உந்து சக்தியாகவும் இளையவர்களுக்கு இருக்கும் என்பது பாராட்டுக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. வாழ்த்த வேண்டும், இது போன்றவர்கள் இனங்காணப்பட வேண்டும், இவர்களுக்கு பதவி உயர்வு கொடுக்க வேண்டும், இவர்களுக்கு தான் விருதுகள் வழங்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? போலீஸ் தரப்புல உள்ளவங்களுக்கு விருது வாங்க அந்த கைகளை விலங்குகள் மாட்டி ஜெயில போற காலகட்டத்தில் இப்படியான ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் இந்த நாட்டிற்கு கிடைத்திருப்பது இந்த நாட்டிற்கு பெருமை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறுமனே சுயநலத்தோடு வாழுகின்ற இந்த உலகத்தில் ஒரு யார் என்று தெரியாத ஒரு பெண்ணை காப்பாற்ற நினைத்து தன்னுயிரை பணயம் வைத்து அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்து அந்த வாழ்க்கையை அந்த பெண்ணுடைய உயிரை காப்பாற்றிய அந்த தியாகத்திற்கு உண்மையிலே எதுவும் நிகராகாது. அறம் செய்த உங்களை அரணாக இந்த மக்கள் பாதுகாக்கட்டும், வாழ்த்தட்டும் என்று கூறுவதோடு கண்டிவாழ் மக்களுக்கு Meezantv பிரத்யேகமாக வைக்கின்ற ஒரு விசேடமான ஒரு கோரிக்கை தான். இப்படி பல்வேறு சிக்கல்களோடு பயணிக்கின்ற இந்த திணைக்களத்துல உண்மைக்குண்மையாக நாட்டு பற்றோடு, விசுவாசத்தோடு, மனிதநேயத்தோடு, இப்படி தியாக உணர்வோடு தியாகம் செய்கின்ற ஒவ்வொரு மனிதனும் வாழ்த்தப்பட வேண்டும், அவனுக்கு மகுடம் சூட்டப்பட வேண்டும் என்பதனால் கண்டிவாழ் மக்களிடையே Meezantv முன்வைக்கின்ற ஒரு ரிக்வஸ்ட், இவரை இனங்கண்டு இவருக்கான இந்த போலீஸ் அதிகாரியை கண்ணியப்படுத்த வேண்டும், கௌரவப்படுத்த வேண்டும், சமூகத்துக்கு அடையாளப்படுத்த வேண்டும். எனவே இது போன்ற அதிகாரிகளை தான் இந்த நாடு வேண்டி நிற்கிறது, சமூகம் வேண்டி நிற்கிறது. எனவே இது குறித்து அந்த சமூகம் கவனம் செலுத்தட்டும். குறிப்பாக சூட்டி பிரதரிடத்தும் நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறோம். இந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்க செய்வீங்க என்று நான் நம்புகிறேன். இந்த ஒரு காணொலி உங்க கரத்தில் கிடைத்தால் நிச்சயமாக இது குறித்து சிந்தித்து குறித்த அந்த போலீஸ் அதிகாரியை அணுகி அவருக்கான வாழ்த்தையும் அவருக்கான பாராட்டையும் கொடுக்கிறதோட இது ஒரு விழா கோலத்தில் நடக்க வேண்டும் என்பதுதான் Meezan டிவியினுடைய அபிலாசை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டிற்கு எப்படிப்பட்ட அரசு அதிகாரி தேவை, எப்படியானவர்கள் இந்த சமூகம் மெச்சுகிறது, எப்படியானவர்களை வரவேற்கிறது, எப்படியானவர்களை இந்த சமூகம் ஒதுக்குகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை சமூகத்துக்கு சொல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு செய்தியாகவும் அது இருக்கும் என்று கூறி, எப்போதும் பிறர் துயர் துடைப்போம், சுயநலத்துக்கு அப்பாற்பட்டு வாழுவோம். எனவே இது போன்றவர்களை இனங்கண்டு அவர்களை வாழ்த்த கருமித்தனம் இல்லாமல் இருப்போம் என்று கூறி, இது போன்ற அதிகாரிகள் நாட்டிற்காக உருவாகட்டும். காக்கி சட்டையை மதிக்கின்ற சமூகத்திலே இவர் மதிக்கப்பட வேண்டிய ஒரு சொத்து. இவர் இந்த பதவியிலே உச்சத்தை தொட வேண்டும். நாட்டிற்காகவும் நாட்டினுடைய கீர்த்திக்காகவும் உழைக்கட்டும். இந்த ஒரு கீர்த்தியை இவருக்கான பாராட்டத்தை சமூகம் வழங்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.